வணக்கம், வாங்க, welcome to SAIKANDHI Kitchen. இன்றைக்கி நாம் வயிற்றுப்போக்கை உடனே நிறுத்தக்கூடிய ஸ்வீட் ரெசிபி ஒன்று நம்ம பார்க்க போகிறோம். அது வந்து பொட்டுக்கடலை மாவு வச்சு செய்ய போகிறோம். இந்த பொட்டுக்கடலை மாவில் நம்ம இந்த ரெசிபி செஞ்சு சாப்பிட்றதுனால, இந்த ஸ்வீட் செஞ்சு சாப்பிட்றதுனால இந்த லூஸ் மோஷன் பிரச்சனை, வயிறு பிரச்சனை எல்லாம் உடனே சரியாயிடும். தாராளமாக சாப்பிட்லாம். இது வந்து நம்ம உணவுப் பொருளை தான் நம்ம மருந்தாக எடுத்து சாப்பிட்றோம். இது வந்து சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க, வயசானவங்க வரைக்கும் இந்த ஸ்வீட்டை நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். சுகர் பேஷண்ட்டாக இருக்காங்கன்னா நீங்கள் ஸ்வீட்டை கம்மி பண்ணி செஞ்சு கொடுங்க. இது வந்து இதுக்கு நான் எடுத்துருக்கிற மெஷர்மெண்ட் அளவு ஒரு கப்பு. நான் வந்து பொட்டுக்கடலையை இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவு எடுத்திருக்கேன். இதில் வந்து நான் அரை டம்ளர் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன், பாகு வெல்லம் எடுத்திருக்கேன். நீங்கள் எதில் நீங்கள் எடுக்கிறீங்களோ, அளக்குறீங்களோ, மாவு எதில் அளக்குறீங்களோ அதில் பாதி அளவு நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும். தேவைன்னா அதிகமான நீங்கள் ஸ்வீட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு ஸ்வீட் ரெசிபி தான். இது ஒரு அல்வா பதத்தில் தான் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு டம்ளர் தண்ணியை நம்ம அடுப்பில் பற்ற வச்சு ஒரு வாணலில் வச்சு கரைச்சிக்கிறோம். இப்போ வெல்லத்தை நம்ம கரைச்சிக்கிறோம். அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இதுக்கு 1.5 டம்ளர் எடுத்துக்கிறேன் நான், தண்ணி எடுத்துக்கிறேன். தண்ணி பத்தலை அப்படின்னா நம்ம பக்கத்தில் வெந்நீர் வச்சு வெந்நீர் அதை வந்து கொதிக்க வச்சு ஊற்றிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தாராளமாக கிண்டணும். கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம மாவு வேகாமல் போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம நல்லா தண்ணியை கொதிக்க வச்சு இந்த வெல்லத்தை போட்டு கரைச்சிக்கலாம். கரைச்சி நம்ம வடிகட்டிட்டு நம்ம அதுக்கப்புறம் அந்த மாவை கொட்டி கிண்டலாம். இது வெல்லம் வந்து கரையட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இதுக்கு வந்து எண்ணெய், நெய் எதுவுமே தேவையில்லை. இது வெல்லம், இந்த மாவு, இது ரெண்டு மட்டும் தான் வச்சு நம்ம செய்ய போகிறோம். இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெல்லம் கரைஞ்சிருச்சு. இப்போ ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இதில் மண்ணு நிறைய இருக்கும், அதெல்லாம் கரைச்சிட்டு மறுபடியும் நம்ம வந்து நம்ம இந்த வெள்ளை தண்ணியை இதில் ஊற்றிக்கலாம். இப்போ சிம்மில் வச்சுக்கலாம். சிம்மில் வச்சுட்டு நம்ம இதை கொட்டி அப்படியே கிண்டிட வேண்டியதுதான். இது கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சுட்டாலும் இல்லை, கம்மியாக வச்சுட்டிங்க அப்படின்னா கட்டி விழுந்துரும். சிம்மில் வச்சுட்டு நீங்கள் அப்படியே ஊற்றி கிண்ட வேண்டியதுதான். இது வந்து ஒரு அல்வா பதத்துக்கு வரும். நீங்கள் ஸ்வீட் அதிகம் சாப்பிட்றவங்களா இருந்தால் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம், முக்கால் அளவு கூட போட்டுக்கலாம். நல்லா கரைஞ்சிருச்சு.
இது வந்து மாவு வந்து பொறுமையாக தான் வேகும். சிம்மில் வச்சு வேக வைங்க. கொஞ்சம் வேகணும் மாவு நல்லா. உங்களுக்கு சர்க்கரை அதிகம் தேவைப்பட்டுச்சுன்னா 1க்கு 1 கூட போட்டுக்கலாம். ஆனால் இது வந்து ஒரு முக்கால் அளவு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
அது மருந்து பர்பஸ்க்கு தானே,
இது வந்து நம்ம மருந்து பொருளாக தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். இது ரொம்ப வயிறு பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கும்போது இதை வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம்.
அதனால்
உடனே அரெஸ்ட் ஆகும்.
வயிற்றலைச்சல் நிற்காமல் போயிட்டுருக்கு அப்படின்னா
வயிற்றுப்போக்கு லூஸ் மோஷன் வந்து போயிட்டே இருக்குது, நிற்காம போயிட்டே இருக்குன்னா இது ஒரு நல்ல ஒரு மருந்து.
கை கண்ட மருந்து
இது வந்து ஒரு நல்ல கை கண்ட மருந்து. இதை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா அதை சாப்பிட்டுட்டு அவங்க எங்கே வேணால் ஃப்ரீயாக போகலாம், ஒன்றுமே பண்ணாது, வயிறை சரி பண்ணிடும். இது
ஃபஸ்ட் ஆகிடும்.
நார்மலாக நீங்கள் வீட்டிலேயே கூட இந்த ஸ்வீட்டை செஞ்சு சாப்பிட்லாம், பசங்களுக்கு செஞ்சு கொடுக்கலாம். மாவு வந்து உடம்புக்கு நல்லது. இந்த பொட்டுக்கடலை மாவு நல்ல சத்து, குடலுக்கும் ரொம்ப நல்லது. இதில் நெய் எண்ணெயெல்லாம் சேர்க்கக்கூடாது. செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. பக்கத்தில் ஒட்டாமல் இந்த மாதிரி வரணும். இப்படி வரணும். நீங்கள் தண்ணியை கையில் தொட்டுட்டு இப்படி இப்படி தொட்டு பார்த்தீங்க அப்படின்னா கையில் ஒட்டக்கூடாது. அதுதான் இது பக்குவம், வெந்த பக்குவம். இதை வந்து நம்ம இறக்கி இன்னொரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். இப்போ வந்து பொட்டுக்கடலை ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வயிற்றுப்போக்கை நிறுத்தக்கூடிய ரெசிபி இது. இதை சாப்பிட்டு பார்த்துட்டு இதனால் பலன் அடைஞ்சவங்க எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. என்னுடைய SAIKANDHI Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஆல் பட்டன் அழுத்துங்க.
இந்த வீடியோவை பார்த்துட்டு பண்ணுங்கள்.